Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். இங்கே ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரம் எதுக்காகனா, அப்பாவுக்கும் மகனுக்கும், ஃபாதர் அண்ட் சன் இவங்களோட ரிலேஷன்ஷிப் பாண்டிங் பெட்டர் ஆகிறதுக்கு. இது அவங்க அப்பா பண்ணலாம், இல்லை மகன் பண்ணலாம், இல்லை அம்மா பண்ணலாம், ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு யார் வேணாலும் இது பண்ணலாம். இதுக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, மஞ்சள் கலரில் ஒரு பூ எடுத்துக்கோங்க, அப்புறம் சந்தனம் எடுத்துக்கோங்க, அப்புறம் மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது மூணும் உங்களோட பூஜை ஷெல்ஃபில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 9 வாரத்துக்கு தொடர்ந்து காலையில் சூரியன் உதயமாகிற டைம் பீரியடில், இல்லை சூரியன் உதயத்துக்கு முன்னாடி பண்ணினாலுமே ஓகே தான். இதெல்லாம் உங்களோட பூஜை ஷெல்ஃபில் வச்சு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற சாண்டிங் ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து சொல்லுங்க. இவங்களோட பாண்டிங் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மஞ்சளும் சந்தனமும் கலந்து இதோட அவங்களோட நெத்தியில போயிட்டு எப்போ வேணாலும், அவங்க குளிச்சிருந்தாலும் ஓகே, குளிக்கலைனாலும் ஓகே, தூங்கிட்டு இருந்தாங்கன்னாலும் ஓகே, இந்த மஞ்சளும் சந்தனமும் கலந்த பேஸ்ட்டை உங்களோட கையில் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு நெத்தியில வந்து வச்சு விடுங்க. ஒரு திலக்கு மாதிரி வச்சு விடுங்க. அவங்களுக்கு உள்ள அந்த பாண்டிங் ரொம்ப பெட்டர் ஆகும். நீங்கள் தொடர்ந்து இந்த 9 வாரம் பண்ணுறப்போ சூரிய உதயம் டைமில் கண்டிப்பாக அந்த பாண்டிங் ரொம்ப ஃபேவரபிள் ஆகும். ஒன்று பையன் போய் நல்லா அவங்க அப்பாட்ட பேசுவார், இல்லை அப்பா வந்து நல்லா பையன்கிட்ட பேசுவார். ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அன்பு ரொம்ப நல்லா இருக்க ஆரம்பிக்கும். Thank you.